வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த வண்டி இருபத்தி நாலில் தாங்க நம்பர் ஆயிருக்கு. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்க்கும்போது டாப்பு, பம்பர், ஊக்குப்பட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் ஃபிட் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. நாலு டயருமே ஒரு நூறு சதவீதம் இருக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே இருக்குங்க. இந்த வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபது தேனி மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரூம் கண்டிஷன் வண்டினே சொல்லலாங்க. அவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க இந்த வண்டியை. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம இதே மாதிரி போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் நம்ம சேனலை பார்த்துட்டு போனீங்கன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்தன் நகருங்கிற இடத்துல தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குங்க. கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஓட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.